உடைகிறதா அதிமுக? இப்போது குமுதம் ரிப்போர்ட்டரில் வந்துள்ள பரபரப்பு செய்தி. வேலுமணி தலைமையில் தனியாக ஒரு அணி அமைகிறதா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தலைமையில் எப்போ வந்ததோ அப்பத்துலேருந்து அதிமுக தொடர் தோல்வி தான். அதனால தான் எங்களை மாதிரி ஆளுங்களாம் அவருக்கு செல்லமாக பேர் சொல்லுவோம், தொடர் தோல்வி நாயகன். வர்ற எம்எல்ஏ எலெக்ஷனில் கூட அதிமுக தற்போதைய சூழலில் பத்து எம்எல்ஏ வாங்குறதே கஷ்டம். இதுதான் உண்மையான நிதர்சனமான நிலை. திமுக பெரிய வெற்றியை எடப்பாடியே தாரவாத்து கொடுக்குறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். காரணம் அவருடைய செயல்பாடுகள். இந்த சூழலில் அதிமுகவில் வேலுமணி பிஜேபி தேசிய தலைவர் ஜேபி நட்டாவை இப்போ கோயம்புத்தூரில் சந்தித்ததாக குமுதம் ரிப்போர்ட்டர் க பத்திரிகையில் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தா ஜேபி நட்டா இப்போ ஈஷா சத்குரு ஈஷா யோகா மையத்துக்கு ஜேபி நட்டா வந்தார். அப்போ ரகசியமாக கோயம்புத்தூரை சார்ந்த வேலுமணி அவரை மீட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ அதிமுகவில் இருக்க எல்லா சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கும் பயம் இருக்கும், வர தேர்தலை தோல்வி உறுதின்னு. ஏங்க நாங்களே இப்படி சொல்லும்போது அவங்க ஃபீல்டில் இருக்கவங்களாச்சும் அவங்களுக்கு எவ்வளோ பயம் இருக்கும். எடப்பாடிக்கு அவரை பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை, அவர் ஜெயிச்சிடுவார். அவர் மட்டும் யார் தோத்தாலும் கவலை இல்லை. கேட்டால் நான் ஜெயலலிதா மாதிரி தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா தோற்றார்கள், நான் ஜெயிச்சிட்டேன்னு சீனை போடுவார். அந்த மாதிரி தான் மற்ற தோக்கிற மற்ற எம்எல்ஏங்களுக்கு எப்படி இருக்கும், முன்னாள் அமைச்சர்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் பல முன்னாள் அமைச்சருங்க ஏற்கனவே நீங்கள் எடப்பாடி கிட்ட அனைவரும் ஒருங்கிணைக்கணும், பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னு பல இது சொல்லும்போது எடப்பாடி எதுவுமே கேட்டுக்கல. அவர் ரைட்டோ ராங்கோ கட்சின்னா நான் மட்டும்தான்ற முடிவில் இருக்கும்போது இப்போ வேலுமணி தலைமையில் பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவே குமுதம் ரிப்போர்ட்டரில் போட்டிருக்கு. அது உண்மையாக கூட இருக்கும். காரணம் அரசியலில் இருக்கவங்களுக்கு தானே வெற்றின்னா எவ்வளோ கஷ்டம் என்னான்னு தெரியும். அதனால் அது வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடந்தால் அப்பயும் ரெட்டையில் அதிமுக தான் எடப்பாடி கையில் தான் இருக்கும். ஆனால் பல இடங்களில் பல பிரிவுகள் உண்டாக்கப்பட்டு சி வி சண்முகமே ஜம்ப் ஆகலாம். ஏன்னா சி வி சண்முகம், செங்கோட்டையன், வேலுமணியில் தான் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அனைவரும் ஒருங்கிணையணும், ப்ளஸ் இங்கே பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும்னு. பிஜேபி இல்லை, பிஜேபி, பாமக, தேமுதிக, திமுகவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து கூட்டணி வைத்தால் தான் ஜெயிக்க முடியும். சீமானு எனக்கு ட்ரை பண்ணணும், அது எந்தளவுக்கு பாசிபிலிட்டி தெரியாது. திமுகவுக்கு எதிராக அனைவரும் ஒன்று சேரணும். இது எடப்பாடி விரும்பாத சூழலில் அவர்கள் அவ்வாறு தான் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. ஏங்க அவங்க அரசியல் பண்ணுறதுக்கு தாங்க இருக்காங்க. ஆக மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் எடப்பாடிக்கு செக். ஆனால் அதெல்லாம் பற்றி கவலைப்படும் நிலையில் எடப்பாடி இல்லை. அவருக்கு அதிமுகவின் வெற்றியை பற்றி கவலை இல்லை என்பதுதான் அரசியல் நோக்கர்கள் கருத்து. நன்றி, வணக்கம்.